ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
ஏன் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது அனைவருக்கும் நெருடலாக ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் இதற்கு எல்லாம் நீ பயந்து ஓடிவிட்டால் வாழ்க்கையின் யதார்த்தத்தை எப்பொழுது உன்னால் புரிந்து கொள்ள முடியும்? ஆகையால் நான் என்ன கூறுகிறேன் என்றால், எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கட்டும். எது நடந்ததோ அதையும் நல்லதற்காக என்று நினைத்து விட்டுவிடு. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உன்னை தேவையில்லாத பாதைக்கு கொண்டு சென்றுவிடும். நடந்ததை விட்டுவிடு. நடக்கப் போவது நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் நகற்றத் தொடங்கு. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பு என்ற ஒரு விஷயம் நிச்சயமாக உள்ளது. ஆனால் ஒவ்வொரு முறையும் தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கூறிவிடலாம் என்ற மனம் இருப்பவர்களுக்கு கணக்குகள் ஏறிக்கொண்டே போகும். கணக்குகள் என்றால் கர்ம வினைகளே. ஆகையால் தவறு என்று தெரியாமல் செய்பவர்கள்தான் தவறாகுமே தவிர தெரிந்தே செய்யும் தவறு அதற்கு மன்னிப்பு என்ற ஒரு விஷயமே கிடையாது. தெரியாமல் செய்யும் தவறுகளுக்கு மட்டும்தான் மன்னிப்பே தவிர தெரிந்து செய்யும் தவறுகளுக்கு நிச்சயமாக ஒருபோதும் தவறு கிடையாது என்பதை மனப்பூர்வமாக நம்புங்கள். யாராக இருந்தாலும் தன்னுடைய கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். உப்பு தின்னவர்கள் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்பதை போல்தான் இந்த கணக்கும். அதனால் யாராலும் தப்பிக்கவே முடியாது. எனக்கு தெரியாமல் நீ ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உண்மை அல்ல. நீ உன்னையே ஏமாற்றிக் கொண்டு தவறு செய்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் முழுமையான அர்த்தம். இது நம்பவில்லை என்றால் மேலும் மேலும் நடக்கக்கூடிய விஷயங்களில் உனக்கு உணர்த்தும்படி நான் செய்கிறேன். நீ இப்பொழுது செய்து கொண்டிருப்பது தவறா அல்லது சரியா என்று. தவறு என்றால் அதை உடனே நிறுத்திவிடுவது உனக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் மிக மிக நல்லது. உன்னால் எத்தனை பேருக்கு நன்மை செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கும் செய்ய தொடங்கு. ஏதாவது ஒரு வகையில் உன்னால் ஒரு கை குழந்தையின் பசி தீரப்பட்டது என்றால் அதைவிட மிகப்பெரிய ஆசீர்வாதம் யாருக்கும் எதுவும் இருந்திருக்க முடியாது. பசி என்று வருபவர்களுக்கு தாராளமாக எடுத்துக் கொடு. ஏனென்றால் இந்த நிலை யாருக்கு வேண்டுமானாலும் காலாகாலத்தில் வரலாம். அதனால் இப்பொழுது உங்களிடம் அனைத்தும் இருக்கிறது என்று இல்லாதவர்களை பார்த்து ஏளனம் செய்யும் காரியம் ஒருபோதும் வேண்டாம். பிறகு ஆட்டம் அதிகமாகிவிட்டால் அந்த ஆட்டத்தை அடக்கும்படி அடுக்குமுறையும் உன்னுடைய கர்மாவில் ஈடுபட்டிருக்கும். அதனால் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் பயபக்தியுடன் தொடங்கு. தேவையில்லாமல் உன்னுடைய வாயில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் சாதாரணமானவை அல்ல. அந்த வார்த்தைகள் உன்னையே கேக்குமாக்காக தூக்கி போட்டுவிடும் என்பதை மறவாதே.
எத்தனை காலங்களாக இருந்தாலும், எத்தனை ஜென்மங்களாக இருந்தாலும் நீ செய்யும் தவறு தவறுதான். பிடிக்காத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட உனக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை நினைத்துக்கொள். அப்படி நினைப்பதுதான் சாலச் சிறந்தது. ஏனென்றால் இதைவிட ஒரு நன்றாக ஒரு வாழ்க்கையை கொடுத்திருந்தால் நான் மேன்மேலும் நன்றாக வாழ்ந்திருப்பேன் என்று கூறுவது மிக பெரிய தவறான ஒரு விஷயம். நல்லபடியாக ஒரு வார்த்தை வாழ்க்கையை கொடுத்தால் யார் வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம். ஆனால் இங்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடுவது சாதனை அல்ல. எப்பேற்பட்ட வாழ்க்கையையும் உனக்கு தகுந்தவாறு நீ அதை மாற்றிக்கொள்வதிலேயேதான் உன்னுடைய சாமர்த்தியம் இருக்கிறது. நீ அதை ஒவ்வொரு கண்டமாக ஒவ்வொரு கட்டங்களாக சந்திக்கும் பொழுது எந்தெந்த விஷயத்தை நீ சந்திக்கிறாயோ அதில் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம்தான் நாளை உன்னுடைய குழந்தைகளுக்கு நீ கற்பிக்க முடியும். நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் சந்திக்காமல் நேரடியாக வெற்றி பாதைக்கு வந்துவிட்டால் உன்னுடைய வெற்றி மிகவும் எளிதாக போய்விடும். ஆக உனக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைகள் கஷ்டம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் போய்விடும். உலக நடப்புகள் தெரிய வேண்டும் என்றால் எவன் ஒருவன் கஷ்டத்தை அனுபவிக்கிறானோ அவன் மட்டும்தான் உலகத்தில் உள்ள அத்தனை நடப்புகளையும் அவன் கற்றுக்கொள்கிறான் என்பது அர்த்தம். வெற்றி நிச்சயம். எல்லோருக்கும் எல்லாமும் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது அரிது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலை வாய்ப்பு தானாகவே தேடி வருகிறது. இன்னொருவருக்கோ எல்லா திறமைகள் இருந்தும் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது இல்லை. இருபத்தி இரண்டு வயதில் தனது வியாபார தொழிலில் கோடீஸ்வரரான ஒருவர் நாற்பத்தி ஐந்து வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மையாகிறார். ஒருவர் நாற்பது வயது வரைதான் தொழில் தொழில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து ஐம்பது வயதில் கோடீஸ்வரராகிறார். எனவே உனக்கு ஒன்று கிடைத்து விட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதீர்கள். உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை எல்லாம் எல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாது. இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய்.
அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மலரும். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல் எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். தேவை என்பது இதுதான் உனக்கு தேவை என்று முடிவெடுத்து அந்த தேவையை நிவர்த்தி செய்வது. ஆசை என்பது ஒன்றை விட ஒன்று எது சிறந்தது என்பதை கணக்கு காட்டிக்கொண்டே பெரிதாகி போகும். ஒரு ரூபாயில் முடிக்கக்கூடிய காரியங்கள் கூட உன்னுடைய ஆசையால் ஆயிரம் ரூபாய்க்கு சென்றுவிடும். அதனால் இவை அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையை அப்பாற்பட்டே உள்ளது. எது தேவை எது ஆசை என்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாகுபாடு பார்க்க தொடங்கிவிட்டால் இவை அனைத்தும் உனக்கு மிக சிறந்ததாக அமையும். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவரும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். நல்லதே நடக்கும். இப்படிக்கு உன் சாயப்பா. என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ எப்போதும் சகல சௌபாக்கியத்துடனும் சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். நான் உன்னை விட்டு போவதும் இல்லை, நீ என்னை விட்டு போகும்படி நான் செய்வதும் இல்லை. இது சத்தியம். எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் மரண பிடியில் இருந்தும் நான் என்னுடைய பக்தனை காப்பாற்றுவேன், காப்பாற்றியே தீர்வேன். அது யார் நம்பினாலும் நம்பாமல் போனாலும் நம்புவது உன்னுடைய கடமை. நன்றாக கேட்டுக்கொள். நான் உன்னை மரண பிடியில் இருந்தும் காப்பாற்றுவேன். அப்படி இருக்கும் பொழுது சாதாரண பிரச்சனையை நினைத்து நீ பயப்படாதே. நிச்சயம் நல்லது நடக்கும். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.